வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தை மாதத்தில் நிகழவிருக்கும் Kaanum Pongal அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அன்றைய தினத்திலே கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். Kaanum Pongal பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தை மாதம் மூணு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்றைய தினம் Kaanum Pongal. இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் இனிய Kaanum Pongal பண்டிகை நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்றால், அதிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு நீராடிவிட்டு நமது குடும்பத்தில் உள்ள பெரியவர்களாக இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி, தாயார் தகப்பனார் மற்றும் நமது குடும்பத்தில் நம்மை விட பெரியவர்கள் யார் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களையும் நாம் நமது குருநாதராக இருக்கக்கூடிய, அதாவது வேதம் படித்த பிராமணர்கள், தினந்தோறும் திரிகாலமும் சந்தியாவந்தனம் செய்யக்கூடிய பிராமணர்கள், அதன் பிறகு கோவிலுக்கு சென்று அங்குள்ள சுவாமியையும், அதாவது இறைவனையும், மேலே குறிப்பிட்ட அனைவர்களும் ஆகியவர்களுடைய திருப்பாதங்களில் சாஷ்டமாக சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து அவர்களுடைய ஆசீர்வாதங்களை நிச்சயமாக கண்டிப்பாக பெற வேண்டும். இதை எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான், அதாவது தாத்தா பாட்டி, தாயார் தகப்பனார், குருநாதர், வேதம் படித்த பிராமணன், இவா எல்லாரையும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கோவிலுக்கு போய் நமஸ்காரம் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் கோவிலுக்கு போன பலன் பரிபூரணமாக கிடைக்கும். அதன் பிறகு தங்களது உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் ஆகிய அனைவரிடமும் மிகவும் சந்தோஷமாகவும் இந்த நன்னாளை இனிமையாக கடக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன். ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.